விரிவான செய்திகள். பீகாரில் உள்ள இருநூற்று நாற்பத்து மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நடைபெற்று வருகிறது. இன்று காலை எட்டு மணிக்கு மாநிலத்தின் முப்பத்து எட்டு மாவட்டங்களில் உள்ள நாற்பத்தி ஆறு மையங்களில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு காலை எட்டு முப்பது மணிக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் எண்ணிக்கை தொடங்கியது. இதுவரை கிடைத்துள்ள நிலவரங்களின்படி தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையான தொகுதிகளில் முன்னிலை பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. சற்று முன்வரை மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்து மூன்று இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாஜக எண்பது இடங்களிலும், ஜேடியு எண்பத்தி மூன்று இடங்களிலும், இதர கட்சிகள் இருபத்தி மூன்று இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. எதிர்க்கட்சிகளின் மகா கூட்டணியில் ராஷ்டிரிய ஜனதா தளம் முப்பத்து ஆறு தொகுதிகளிலும் காங்கிரஸ் ஆறு இடங்களிலும் முன்னிலையில் உள்ளன. ஜன் சுராஜ் கட்சி ஒரு இடத்திலும் மற்றவை பதினான்கு இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. துணை முதல்வர்கள் மற்றும் பாஜக வேட்பாளர்களான விஜய்குமார் சின்ஹா மற்றும் சாம்ராஜ் சௌத்ரி இருவரும் முன்னிலை வகிக்கின்றனர். அலிநகர் தொகுதியில் பாஜகவின் மைத்திலி தாக்கூரும் முன்னிலை வகிக்கிறார். அதே நேரத்தில் சிவனில் பாஜகவின் மூத்த தலைவர் மங்கள் பாண்டே பின்தங்கியுள்ளார். ரகோபூரில் ஆர்ஜேடியின் தேஜஸ்வி யாதவ் முன்னிலை வகிக்கிறார். கயா டவுனில் பாஜக மூத்த தலைவர் டாக்டர் பிரேம்குமார் முன்னிலை வகிக்கிறார்.